போயிட்டு இருக்காங்க.
எத்தனை வாட்டி நீங்க நிறைய வாட்டி போட்டீங்க. இல்ல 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 ப்ராசஸ் இன்னும் பண்ணல.
இல்ல, அதுக்கான ப்ராசஸ் ஏதாவது போயிட்டு இருக்கா?
பட் சிவகார்த்திகேயன் தான் பண்றாரு, அவர் தான் பண்றாரு. என்னோட பயோபிக் அவர் தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பட் அதுக்கான இன்னும் எதுவுமே அந்த ஸ்டெப் எதுவும் எடுக்கல. ஸோ நான் ஆஃப்டர் கிரிக்கெட்டுக்கு அப்புறம் தான் அதை பத்தி சொல்லுவேன்.
இப்போ உங்களை மாதிரி ரொம்ப சிரமத்துல இருந்து ஒரு ஸ்டேஜுக்கு வர நிறைய வீரர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் நிறைய வீரர்கள் வந்து கிரிக்கெட்ல விளையாண்டு நல்லா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வரவங்களுக்கு உங்களுடைய அறிவுரைகள்
கண்டிப்பா இப்போ கிராமத்துல இருந்து நிறைய பேர் இப்போ எல்லா பாத்தீங்களா, நான் வந்ததுக்கு அப்புறம் கிரிக்கெட்ல எல்லா ஸ்போர்ட்ஸ்ல இருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. Not only cricket, நான் சொல்றது எல்லா துறையில இருந்துமே எல்லாருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அத்லெட்ல நிறைய பேர் நல்லா பண்றாங்க. எல்லா ஸ்போர்ட்ஸ்லயும் சூப்பரா வராங்க. கபடியில நிறைய பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அவங்களுக்கு என்னன்னா, நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர் ஒரு வழிகாட்டி இருந்தாதான் அதுக்கான போறதுக்கான வழி தெரிஞ்சாதான் அவங்க வந்து அங்க போய் சேருவான். ஸோ இப்போ நான் ஒரு ஊர்ல இந்த சின்ன பட்டியல ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், என்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு வழி காட்டுறேன். அந்த மாதிரி எல்லா ஊர்லயும் ஒவ்வொருத்தர் கண்டிப்பா இருப்பாங்க. அவங்கள நீங்க வந்து என்னைக்குமே அவங்க வழி காட்டுறாங்கன்னா அவங்க மறக்கவே கூடாது. அவங்க மூலியமா பிடிச்சி அப்படியே கண்டிப்பா மேல வரணும். ஸோ இங்க ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. இப்போ என்னன்னா, வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை இல்லைன்னு சொன்னீங்க. இப்போ ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. டேலண்ட்டை நீங்க வளர்த்துட்டு நீங்க வரணும். நிறைய விஷயங்கள் கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும், எடுத்தோன்னே ஈஸியா கிடைக்காது. ஸோ இப்போ வர ஜென்ரேஷன்லாம் என்னன்னா, டக்குன்னு எடுத்தோன்னே நடக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. எடுத்ததும் நடக்கணும்னா அது வாய்ப்பே இல்லை. அது எதுவுமே சாத்தியம் கிடையாது. நீ எதுவுமே கஷ்டப்படாம எடுத்தோடனே டக்குன்னு கிடைக்கணும்னா அது எப்படி லைஃப்ல எதுவுமே செட் ஆகுது இல்லை. ஸோ அப் அண்ட் டவுன் இருக்கும், அதுல நிறைய தடைகள் இருக்கும். அதுவும் வில்லேஜ்ல இருந்து வந்தா நிறைய ஸ்ட்ரகிள் பண்ணி தான் வரணும், எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். ஸோ அதெல்லாம் கடந்து வந்து அவன் மென்டலா நல்லா ப்ரிப்பேர் ஆகி அதுல நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அதுல மேலே வரதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு. இதெல்லாம் கடக்கிறதுக்கு மென்டலா ப்ரிப்பேர் ஆகணும். ஸோ அதுக்கு ஒரு வழிகாட்டி கண்டிப்பா எல்லா ஊர்லயும் இருப்பாங்க. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வந்துருச்சு. இப்போ கிரிக்கெட்ல பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் தனியா வந்து டிஎன்சிஏ வந்து ஒரு கேம்ப் வச்சு நடத்துறாங்க, டேலண்ட் ஸ்கவுட்னு சொல்லிட்டு எல்லாம் பண்றாங்க. இப்போ நிறைய உமன்ஸ் டீம், உமன்ஸ் நிறைய பேர் வராங்க, டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அதெல்லாம் ஒரு முதல்ல சிட்டியில மட்டும் ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ உமன்ஸ் பாருங்க, எல்லா ஆல் ஓவர் டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு. அதுக்கான பலனும் வந்து இவங்க யங்ஸ்டர்ஸா என்ன பண்ணணும்னா அவங்க வளர்த்திக்கணும், திறமையை வளர்த்திக்கிட்டு அதுல இருந்து மேல வரணும்.
இந்த சிஎஸ்கேல வந்து தமிழக வீரர்கள் நீங்க வந்து இங்க இருக்கிற நிறைய பேர் வருமா நிறைய ரசிகர்கள் எதிர்பார்க்கறாங்க. உங்களுடைய உங்க தரப்புல வந்து இப்ப எத்தனை சிஎஸ்கேல வருங்காலத்துல வாய்ப்பு இருக்குமா? நீங்க
இது வந்து நம்ம கையில இல்லை, ஆக்ஷன். அது வந்து எல்லா டீமும் ஃபைட் பண்ணுவாங்க, சிஎஸ்கே ட்ரை பண்ணுவாங்க, எல்லாரும் ட்ரை பண்ணுவாங்க. அது யார் அதிகமாக போறாங்களோ அங்கதான் போக முடியும். இது நம்ம கையில எதுவும் கிடையாது. பட் எல்லாருக்கும் என்னன்னா தமிழ்நாடு, இப்போ தமிழ்நாடு, நான் தமிழ்நாடு ஒரு இது இருக்குன்னா எனக்கு கண்டிப்பா சிஎஸ்கே ஆடணும்னு கண்டிப்பா ஆசை இருக்கும் எனக்கும். ஸோ எல்லாருக்கும் அதில் ஆசை, தமிழ்நாடு ஆடுற பிளேயர் எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பட் ஆக்ஷன்ல எப்படினாலும் நடக்கலாம் இல்லையா?
தோனியோட கேப்டன்ஷிப் இது சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பாக செயல்பட்டு இருக்காரு. இப்போ அவர் வயசு கடந்துமே ஒரு அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது ஒரு சரியா இது பண்ணிட்டு இருக்கு. அவருக்கு வந்து பின்பற்ற விஷயங்கள் என்னன்னா?
இப்போ சொல்றீங்களே எல்லாம் தான் அவர்கிட்ட அந்த ரொம்ப ஆனஸ்டாக சொல்ல போனா அவர் அந்த கேம் நுணுக்கங்கள்லாம் நிறையா இருக்கு. அவர் கூட நான் சில டைம்ல வந்து மூணு வாட்டி பேசியிருக்கேன். ஸோ அவர் பேசுகிற அந்த பக்குவம், அந்த இது, அவர் சொல்ற விஷயம் அதெல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப எனக்கெல்லாம் ஒரு அவர்கிட்ட பேசினாவே ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வந்துடும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவர் பார்த்தாவே அந்த பேசினா கூட வேணாம், தூரத்துல இருந்து அப்படி பார்த்தாவே அந்த வைப் வந்துடும். ஸோ கூல் அண்ட் காம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அவர் நிறைய நுணுக்கங்கள் என்னன்னா அவர் கூட ஆனதில்லை, ஆடி இருந்தா இன்னும் பெட்டர் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிருக்கோம் உங்ககிட்ட.
ஆசை இருக்குங்களா?
ஆசை கண்டிப்பா இருக்கும், எல்லாரோட இதுவும் அதுதானே. நான் இப்போ சேலம்ல இருக்கேன்னா தோனிக்கு ஆடணும்னு ஆசை இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும்.